தேர்தலில் 125 தொகுதிகளை குறிவைத்து பணியாற்ற வேண்டும் என காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் பேசியிருப்பது ஆளும் திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலிலும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மேலும் இதற்கு தேர்தல் ஆணையமும் துணை இருந்ததாகவும் சரமாரி குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். அதன் எதிரொலியாக இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சியினர் இந்த விவகாரம் தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பெல் மைதானத்தில் வாக்கு திருட்டை தடுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமை தாங்கினார். மேலும் இந்த மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் பங்கேற்று பேசினார். முன்னதாக வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வெற்றி பெற்றுள்ள மோடி தலைமையிலான அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும், தாமிரபரணி நதியை தூய்மைப்படுத்த வேண்டும், ஆதிச்சநல்லூர், கீழடி ஆகிய இடங்களில் தொல்லியல் ஆய்வுத்துறை அறிக்கையை தடுத்து நிறுத்தி தமிழ் நாகரிகத்தை உலகறிய செய்வதை மறுக்கும் பாஜக அரசை கண்டிப்பது உள்ளிட்ட 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து மற்ற பகுதிகளில் வாக்கு திருட்டை தடுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த மாநாட்டில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மாநாட்டில் பேசிய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், காங்கிரஸ் கிராம கமிட்டி செயல்பாட்டின் அடிப்படையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 125 தொகுதிகளை இலக்காக கொண்டு செயல்பட நாங்கள் அனைவரும் முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இதேபோல அக்கட்சியின் சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் பேசும்போது, காங்கிரஸ் கட்சியின் துணை இல்லாமல் கொம்பனால் மட்டுமல்ல எந்த கொம்பாதி கொம்பனாலும் ஆட்சி அமைக்க முடியாது என்றார். இவர்கள் இருவரின் பேச்சும் திமுக கூட்டணியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் வட்டாரங்கள், தமிழகத்தில் காங்கிரஸ் சார்பில் எடுக்கப்பட்ட சர்வே அறிக்கையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு 20% ஓட்டுகள் கிடைக்கும் என்றும், விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் காங்கிரசுக்கு 10% ஓட்டுகள் கிடைக்கும் என்றும், கூடவே காங்கிரஸ் போட்டியிடும் இடங்களில் பெரும்பாலான தொகுதிகளை வெல்லும் என்றும் கூறப்பட்டதாக தெரிவித்துள்ளன. இவ்விரு கட்சிகளுடன் பிற கட்சிகளும் கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் 40% ஓட்டுகள் கிடைக்கும் என்றும், தவெக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்புள்ளது என்றும் சர்வே அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாகவும், இந்த அறிக்கையை காங்கிரஸ் மேலிடம் தீவிரமாக பரிசீலித்து வருவதன் அடிப்படையில்தான் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் 125 தொகுதிகளில் போட்டியிடுவோம் என கிரீஷ் சோடங்கர் பேசியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.